சாமி.
உன் பொண்டாட்டியா ராக்காச்சியா?
ஏன் சாமி?
என் பொண்டாட்டி கூட இப்படி என் மேல காலை போட்டதில்ல சாமி.
பேச்சு யாரா?
ஏய், வெளிச்சம் எடுத்து முட்டை அங்கிட்டு திரும்பி உட்காரு.
என்ன மாமா
வராண்டி வராண்டி
ஆ
நீ ரொம்ப
வராண்டி, நீ அங்கிட்டே தள்ளி உட்கார்றா.
ஆ சரி.
யாரா? நம்ம பேச்சு தானடா?
ஐயா பொண்டாட்டி.
ஆமாப்பா, பேச்சு தானே?
ஆமா ஆமா.
பேச்சுக்கு இங்கிட்டு வந்து பேச்சு.
இங்கிட்டு வந்துடணுமா? இப்படி இப்படி தாத்தா கிட்டயா?
தாத்தா தாத்தா இங்கிட்டு வந்து.
அங்கிட்டு போடி, அங்கிட்டு போடி.
இப்படி திருப்பி வரக்கூடாதா? அங்கிட்டு தான் உட்காரணுமா?
அங்கிட்டு
அங்கிட்டு போ. அட என்னய்யா சாமி?
டேய்,
தாத்தா விடுங்க தாத்தா.
போங்கடா, நான் குறியும் கேட்கல மயிரும் கேட்கல, போங்க.
வா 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 வா.
அப்புறம் என்ன?
இல்ல இல்ல சாமி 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 சாமி.
பூசாரி, அப்ப பூசாரி உங்க உடம்பு கடமும் சரி, அவன் மண்டை கடமும் சரி.
இந்தாங்க,
ஏன்னா முழுங்கிருங்க
அதை முழுங்க முடியாது
வேறாண்டி. என்ன அவசரப்படாதடா, ஜாமான் இருக்காதா? வேறாண்டி வேறாண்டி, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
தாத்தா. என்னமோ உங்களுடைய ஆசீர்வாதத்தினால
அது இருக்கணும், அது போதும், அது போதும்.
அதனால எல்லாருமே வீட்டுல சௌபாக்கியமா இருக்காங்க.
இது நம்ம பேத்தி தானடா?
ஆமா, இதை எத்தனை தடவை கேட்ப கிழட்டு கிழட்டு போயில.
பேத்திய சின்னதில் பார்த்தது, இப்போ கொஞ்சம் பெருசாத்தே இருக்கு பேத்தி.
இப்ப கொஞ்சம் பெருசா இருக்கான். புடிமான புடிமான அப்படி.
இவனால இவ எப்படி அதை வச்சு சமாளிக்கிறவட?
அவளுக்கு ஏதாவது அவளுக்கு ஏதாவது தூக்கி வாயில வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏய் என்ன? ஏய், நான் குறி கேட்கவா இல்ல குறியில அடிக்கவா?
என்ன மாமா? மாமா என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது, ஆனா எப்படியாவது எனக்கு பாலா படம் வயித்துல புள்ள வந்துடும். ஏ சாமி, நீங்க தான் எனக்கு புள்ள கொடுக்கணும்.
இவளுக்கு புள்ள இந்த இந்த ஜென்மத்திலும் கிடைக்காதுடா. இவன் இந்த ஆட்டாடுறதுக்கு புள்ளையா இருக்கும், மயிரோட இருக்காதுடா.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க தாத்தா. உங்களவே இந்த ஆட்டம் ஆட்டம் இந்த ஆட்டம் இந்த ஆட்டம் ஆட்டம் வருவா.
ஐயோ மாமா, நீங்க அப்படி வருத்தப்படாதீங்க மாமா.
வாய் எதிரடி பறிக்கிற எடுவட்ட சிரிக்கி.
ஐயோ மாமா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது மாமா.
நிறுத்துடா, எந்தன போல கொஞ்ச நாள் உனக்கு தான் இருக்காடா.
இருங்க அந்த பிள்ளை இப்ப வாடி.
ஏய், கொஞ்ச நாள் உனக்கு தான் இருக்காடா. அவ ஏன் இப்படி தவிட்டு வர்றா?
ஏன்
வாரத்துக்கு ஒரு தடவை குச்சி நினைக்கணும்டா அவ.
குச்சியை நினைக்க விட மாட்டேங்கிறா தாத்தா.
மாமா நீங்க கண் கலங்காதீங்க மாமா, என் மனசு வலிக்குது மாமா.
ஏய், வேற சீ தனியா போய் சொல்லுங்க கொஞ்சம் கொஞ்சமா.
தாத்தா நீ சொல்லிட்டல தாத்தா, கரைச்சு ஊத்திடுறேன்.
எங்க போய் கைய வைக்கிற?
பேட்டி பேட்டி, காலை தூக்கி பேட்டி அங்கே வச்சுக்க.
எங்க உனக்கு அளவு கொடுக்குற?
காலு தூணு சைஸ்ல வந்துச்சுன்னா
ஏண்டா பேட்டிக்கார நல்லா திருமண நாய்க்கு தூணு மாதிரி கிடக்கு உள்ள.
இப்ப தெரியுதா என் நிலைமை?
நீ என்னடா அவளை வச்சு சமாளிக்கிற?
முடியல தாத்தா. வேணா ஒரு மாசம் நீ என்ன கூட்டிட்டு போய.
வேணாமடா, நான் உள்ள வந்து உண்டு போயிருவேன்டா.
என்ன சொன்னீங்க? இந்த பாலா போனவளை விட்டுட்டு எப்படி?
வேறாண்டி,
ஏற்கனவே அந்த ஆளுக்கு வயசு தொண்ணூறு வயசு. நீ கிழவனை கொண்டு கூடாத, கொலை கேஸ்ல உள்ள வருவ.
இப்படி சொல்லி நாடகம் கொடுக்காம செய்யற.
பேராண்டி, முட்டுப்பி எங்கடா இருக்கு?
தாத்தா
என்ன முக்குறீங்க?
தாத்தா முத்து பீ பீல இருக்கும்.
இல்ல, இந்த முட்டுப்பை எங்கடா இருக்குன்னு கேட்டேன்.
இந்த இருக்கு தாத்தா. உனக்கு கண்ணு தெரியாதுன்னு தெரியும், அதனால தான் வரும்போது எடுத்துட்டு வந்தேன்.
ஆமாடா, தடவி தடவி தான் பிடிக்கிற மாதிரி இருக்கு தம்பி. ஆமா, குச்சியில வைக்க மாட்டேறாங்க.
இந்த இருக்குல்ல, பழைய பையா இருக்கும் போல இருக்கு.
பேராண்டி, கூடத்தை பொறுத்துடா.
தாத்தா
செவுட செவுடன் சாம்பிராணி வாங்கிட்டு வந்தீங்களா? அம்மா செவுடன் சாம்பிராணி.
இல்லை இல்லை, அவசரப்பட.
தீப்பெட்டி கொடுங்க.
செகட சாம்பிராணி ஊம சாம்பிராணி தெரியும்
தீப்பெட்டி இருந்தா கொடுங்க. தீப்பெட்டி சூடம் பொறுத்தணுமா தாத்தா?
கூட பொறுத்தணும்டா, பொறுத்துடா. டேய், உன் பொண்டாட்டிய காலை எடுக்க சொல்றா, அங்கிட்டு புடிச்சு புடிச்சு போய்
அத்தா தாடியெல்லாம் காணோம் உங்களுக்கு.
காடு உள்ள வச்சிருக்கேன்.
மாமா
நேத்தாடி கூட எடுத்துச்சு.
என்னையா
டேய் பேராண்டி, என்ன வெளியே விட போற?
இல்ல தாத்தா, எங்கெங்கேயோ வெடி வைக்கிறாங்க. சூடத்துல வெடி வச்சிருந்தாங்கன்னா
அப்படிலாம் நினைக்க கூடாது பேராண்டி.
ஏண்டா சண்டாள பாவி, நீ நீ நல்லா இருப்பியாடா?
ஏண்டி
ஏண்டா பொண்டாட்டியா கொண்டு வந்து இவன்ட்ட கொண்டு போய் விட்டுட்டு வெடி வச்சிரு அங்க போய் நிக்கிறேன்.
உன்னை எல்லாம் கொன்னதுல தப்பே கிடையாது.
உனக்கு புள்ள பார்த்தாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்காங்க.
ஏய் பேராண்டி, ஏய் இரு, அவசரப்படாத பேட்டி, அவசரப்படாத, கொஞ்சம் தள்ளி வைடா.
ஐயோ சாமி,
ஈ அங்க உள்ள போயிடாமடானே.
ஆமா, இவன் யாரு? ஏய்
அவர் குறி கேட்க வந்திருக்காரு.
ஏய்,
குறி கேட்கல, குறி பார்க்க.
ஏடா, யார் ஆணைக்கு புல்லு பிடிக்க போறவனா?
இந்த யானைக்கா
ஆனைக்கு புல்லு புடுங்காதா? ஆனை பார்த்து ஆனை
கோயிலானுக்கு.
அப்படி ஒரு போட்டோ எடுங்க. ஆ
டேய் பேராண்டி, வருந்துவோமாடா?
ஆ சொல்லு தாத்தா. நல்லா குலுக்கி போடு தாத்தா.
இல்ல, அப்புறம் போட்டுக்கிறோம்டா.
குலுக்க முடியாதா?
முத வருந்துவோம்டா.
ஆ நான் அடிக்கவா?
உப்புடு கம்மியா.
டேய் தாத்தா, தாத்தா இங்கே தாத்தா, இந்த புடுக்கு அடிக்கிறதுக்கு அவன் புடுக்கு தெரிச்சு போகிறான். அவனை முத அங்கிட்ட எந்திரிச்சு போக சொல்லு.
தாத்தா வர்ணிக்கும்
என் பொண்டாட்டி மேல கையை போட்டு உக்காந்துருக்கேன் தாத்தா.
நீ அடிக்கடி நீ வா. மேல ஓடாதடா, கீழே ஓட்டு பழகுடா.
அப்பப்ப ஞாபகப்படுத்து மாமா, நான் உன் பொண்டாட்டி, நான் அப்பப்ப மறந்து போகுது.
இருக்கிற இங்க இங்க இங்கதான் அடிக்கிற, அங்க அடிக்காம
என்ன நீதான்
சாமி
இருந்தா.
தாத்தா? அந்த தோல் கிழிஞ்ச தோல் தாத்தா, இந்த தோல் கிழியாத தோல்.
சாமி, நீங்க குடுக்கு கொண்டு குடுக்கு கொண்டு வரலையா?
ஒட்டவா?
எங்கயா உன் குடுக்கு?
ஒரு ஒரு மாதிரியா இருக்கும் போது காலம் எடுக்குமா நீ மட்டும்?
இல்ல சாமி, கொஞ்சம் கால் வலி கால் வலியா இருக்கு.
சாமி முன்னால, சாமி முன்னால இப்படி காலை விரிச்சு உட்காரக்கூடாது.
ஆ, வருவோம்டா. ம், ஐயா.